பீட்ரூட் கோதுமை தோசை செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் காலை வணக்கம். பீட்ரூட் தோசை செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். பீட்ரூட்டை மேல் தோ தோலை சீவிக்கணும். சீவி மிக்சி ஜாரில் வந்து பொடுசாக கட் பண்ணி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மசிஞ்ச பிறகு அந்த தண்ணியை எடுத்து கோதுமை மாவில் கலந்து ஊற்றி தோசை ஊற்றணும்.
ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற.
இப்படி கட் பண்ணிக்கணும். மிக்சி ஜாருக்கு வச்சுக்கணும். அதில் பொடுசு பொடுசாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். நான் ஒரு பீட்ரூட் பீட்ரூட்டை அப்படியே போடுறேன். இப்படி போட்டோம்னா தான் நல்லா வந்து நம்மளுக்கு வந்து தரும், சாறு தரும். மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம்.
பாருங்கள், நம்ம வந்து இப்படி வந்து பீட்ரூட் அடிச்சாச்சு. இதில் வந்து இப்படி மிக்சியில் ஊற்றிக்கிறோம். மிக்சியிலேருந்து ஜாரில் வந்து ஊற்றிக்கணும். இதை மறுபடியும் மிக்சியில் போட்டு இன்னொரு தடவை அடிப்போம்.
அதான் பாருங்க, இப்போ நம்ம வந்து இந்த கோதுமை மாவில் இந்த பீட்ரூட் சாறை ஊற்றுறோம். ஊற்றியாச்சு. இப்போ வந்து கரண்டியில் வந்து கரண்டியில் கையில் வந்து நல்லா கலக்குறோம். கலர் பீட்ரூட் தோசை.
கோதுமை மாவு, கோதுமை தோசைக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு சாப்பிட்டு கொடுங்க. இது என்ன கலர்னா பீட்ரூட். ஓகே, இப்போ அடுப்பில் ஊற்றலாமா? வச்சாச்சு. ஓகே, எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
நல்லா கரைச்சிட்டோம். இப்போ வந்து தோசை காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஊற்றலாம். வந்து இப்படி வச்சு அப்படியே இதுதான் பீட்ரூட் தோசை. லைட்டாக ஆயில் விட்டுக்குவோம். யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க பார்க்கலாம். கமெண்ட் பண்ணுங்க. யாரோ ஒருத்தர் தமிழ் லைக் போட்டிருக்கார். நன்றி நன்றி. லைக் போட்ட நண்பருக்கு நன்றி நன்றி. நீங்க தானா? யாரு? இதுக்கு பேர் தான் கலர் பீட்ரூட் தோசை. இப்படி தான் எல்லாரும் நம்மளை ஏமாத்துறாங்க. கலர் கலராக இருக்கிறது வந்து வேற ஒன்றும் இல்லை. இது வந்து நம்ம வீட்டில் ஒரிஜினலாக செய்கிறோம். அவங்க வந்து கலர் பவுடர்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு தராங்க. நீங்களாம் குழந்தைக்கு இப்படி வந்து பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்க, கேரட் சாப்பிடாத குழந்தைங்களாம் இப்படி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. தோசையில் வந்து கலர் கலராக தோசை ஊற்றி கொடுத்தீங்கன்னா அதுங்க வந்து ஹை கலர் தோசைன்ட்டு சாப்பிடுவாங்க. பாருங்க எவ்வளோ அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க. அடா அடா அடா.
வரமாட்டேங்குது. வந்துருச்சு வந்துருச்சு, வந்துடும் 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 வந்துடும். ஃபஸ்ட்டு தோசை இல்லை, அப்படி தான் இருக்கும். அப்படி போய் இப்படி எடுத்து இப்படி போடுங்க, அவ்வளோதான். பீட்ரூட் தோசை ரெடி. நான் எண்ணெய் அடியில் விடல, அதனால் பிடிச்சிருச்சு. அது சரியாக போயிடும். இப்போ ரிட்டன் திருப்பினோம்னா கீழே இருக்கிற எண்ணெய்லாம் சரியாக போயிடும். அவ்வளோதான். ம் அவ்வளோதான், சரியாக போச்சு, அவ்வளோதான். இமுட்டு தான் பீட்ரூட் தோசை. இப்படி நல்லா இப்படி கரைச்சிக்கணும். பீட்ரூட் மாவு போட்டு பீட்ரூட்டை சீவி மிக்சியில் அடித்து அந்த தண்ணியை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி கலந்தோம்னா போதும், அவ்வளோதான். உங்களுக்கும் பிடிக்குமா சொல்லுங்கள், சுட்டு தரேன், சாப்பிடுங்க. நான் கடை வைக்கும்போது நீங்களாம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஓகேவா? யாரும் பேச மாட்டேங்கிறீங்களே, காணமே. பார்த்தீங்களா எவ்வளோ கலரா, கலர்ஃபுல் தோசை. நம்ம நார்மல் கோதுமை தோசை தான், நாம் வந்து இப்படி கலராக செஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். சரி, அடுத்த தோசை ஊற்றுவோமா? சிம்மில் வச்சுக்கணும். இந்த தீஞ்சது அப்படியே இது பண்ணிடணும். இப்போ ஊற்றலாமா? ஊற்றலாம். ம்.
அவ்வளோதான், அருமையான மொறு மொறுன்னு பீட்ரூட் தோசை. அழகான சுவையான மொறு மொறுன்னு பீட்ரூட் தோசை. பிடிச்சவங்கள லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இதிலே இன்னும் வந்து கொஞ்சம் ஜீரகம், வெங்காயம் இதெல்லாம் போட்டு சுட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் பாருங்க, தோசை சூப்பராக வந்துருச்சு. அது ஃபஸ்ட்டு தடவை அப்படி தான் இருக்கும். ரெண்டாவது தடவை டக்கு டக்கு டக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த தோசை மீனும்? யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சு பேர் பார்க்குறீங்களே, லைக் பண்ணுங்க. அஞ்சு பேர் லைக் பண்ணால் சரி இது நல்லா இருக்குன்ட்டு சொல்லுவாங்கள்ல. இப்போ ரெண்டு பேர் இருக்கிறீங்க, சொன்ன அடுத்த செகண்டே ஓடிட்டீங்க. இதே நேரம் பாருங்க, வேற யாரோ போட்டுக்கிட்டோம். முதல்ல நம்ம ஆண்கள் வந்து நம்ம பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏதோ ஒரு லேடிஸ் போட்டோம் வீடியோ.
பீட்ரூட் தோசைங்க, பீட்ரூட் தோசை. யார் யாருக்கு தோசை வேணும்? யார் யாருக்கு தோசை வேணும்? தோசை அம்மா தோசை, சின்ன சின்ன தோசை. எப்படி தோசை அம்மா தோசை, சின்ன சின்ன தோசை. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. நீங்கள் பார்த்த வரைக்கும் பா ஓகே, thank you. நான் அவ்வளோதான் முடிச்சிட்டேன். நான் போய் கிளம்புற வேலைக்கு டைம் ஆகி கொண்டிருக்கிறது. மணி எட்டு பத்து ஆகிவிட்டது. நம்ம அலுவலகத்துக்கு போக வேண்டும். மறுமறுன்னு மெறுமெறுன்னு பீட்ரூட் தோசைங்கோ தோசைங்கோ தோசை தோசைமா தோசை பீட்ரூட் தோசை. அழகான பீட்ரூட் தோசை எடுத்துக்கணும். அப்படியே இப்படி வச்சு இப்படியே இப்படியே இப்படி தொலைவணும்னா மெதுவாக தொலைவணும். அப்போ தான் வந்து பிய்யாது, இல்லைன்னா கிழிந்து விடும் தோசை. மெறுமெறுன்னு தோசை. எல்லாரும் எத்தனை தோசை சாப்பிடுவீர்கள் சொல்லுங்கோ.
மியா மியா தோசை, பூனைக்குட்டி தோசை. Red dosa, red colour dosa. Beetroot beetroot dosa. ஆண்களை தான் நண்டாதீங்க, பெண்களை தான் பார்க்காதீங்க, ராசாத்தி ராசாவி. அழகிலே நான் சந்தனமே நான் தான்.
Okay friends, thank you for வாட்சிங்.